அருட்பெருஞ்ஜோதி அகவல். அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெருஞ்ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின் றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. இகநிலைப் பொருளாய் பரநிலைப் பொருளாய் அகமறப் பொருந்திய அருட்பெருஞ்ஜோதி. ஈனம் இன்றிக பரத்து இரண்டின் மேற்பொருளாய் ஆநிலின் றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. உரைமனம் கடந்த ஒருபெரு வெளிமேல் அரசுசெய்து ஓங்கும் அருட்பெருஞ்ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்ஜோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்திஎன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஏறா நிலைமிசை ஏற்றி என்தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. ஐயமும் திரிபும் அறுத்து எனதுடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஒன்றென இரண்டென ஒன்றி ரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்ஜோதி. ஓதாது உணர்ந்திட ஒளியளித்து எனக்கே ஆதார மாகிய அருட்பெருஞ்ஜோதி. அவ்வியம் ஆதிஓர் ஆறும் தவிர்த்தபேர் அவ்வியல் வழுத்தும் அருட்பெருஞ்ஜோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளிப் பதிவளர் அருட்பெருஞ்ஜோதி. சுத்த சன்மார்க்க சுகதனி வெளியெனும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி.